திமுக துணை செயலாளர் செய்த வேலை கலைபரமான கிராமம். பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியின் எம்எல்ஏவாக திமுகவைச் சேர்ந்த பிரபாகரன் என்பவர் உள்ளார். இந்த நிலையில் இன்று பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் பெரியவடகரை கிராமத்தில் எட்டாவது வார்டு பகுதியில் குடிநீர் தொட்டி அமைக்க புதிய பூமி பூஜை விழா நடைபெற்றது. எட்டாவது வார்டு உறுப்பினராக முருகானந்தம் என்பவர் உள்ளார். இவர் பெரிய வடகரை ஊராட்சியின் துணைத் தலைவராகவும் இருந்து வருகிறார். இந்த நிலையில் புதிய பூமி பூஜை விழாவிற்கு வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினரிடம் எட்டாவது வார்டு உறுப்பினர் முருகானந்தர் என்பவர் இந்த பகுதியில் குடிநீர் தொட்டி அமைக்க வருகிறீர்கள், தனக்கு அழைப்பு இல்லை எனவும், மேலும் குடிநீர் தொட்டி அமைக்கும் இடத்தை ஊரில் உள்ள பெரியவர்களிடம் கேட்டு அதற்கு ஏற்றாற்போல் அமைக்க வேண்டும் எனவும் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தார். அப்போது சட்டமன்ற உறுப்பினர் நீ அதிமுகவை சேர்ந்தவர் என்றும் உனக்கு தகவல் சொல்ல வேண்டிய அவசியமில்லை எனவும், வேண்டுமென்றால் நீ ஊராட்சி மன்ற தலைவரை கேட்டுக்கொள் எனவும் கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் முருகானந்தம் மற்றும் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினராக உள்ள பிரபாகரன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் முருகானந்தத்தை அடிக்க பாய்ந்து மிரட்டல் கொடுத்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. திமுக சட்டமன்ற உறுப்பினருடன் பெரம்பலூர் மாவட்ட திமுக துணைச் செயலாளர் டிசிபி பாஸ்கர் மற்றும் வேப்பந்தட்டை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் நல்லதம்பி உள்ளிட்டோர் ஊராட்சி மன்ற தலைவரை அடிக்க பாய்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த காட்சி தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பரவி வருகிறது.
பூஜை போடுங்க.